அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. காக்காவின் லேட்டஸ்ட் அறிவிப்பு பிரகாரம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் சுகாதாரத்துறை வந்து டிஸ்க்ளைமர் ஃபார்ம் வந்து புதிதாக வெளிநாட்டிலிருந்து சவுதி அரேபியாவிற்குள் வருபவர்களுக்கு அப்டேட் செய்திருக்காங்க. அதன் அடிப்படையில் சில கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் என்னென்னா, எந்த விதமான சுவாச பிரச்சனை, ரெஸ்பிரேட்டரி சிம்டம் அல்லது காய்ச்சல் அல்லது கொரோனா வைரஸுடைய அறிகுறிகள், இன்ஃபெக்ஷன் எதுவும் கடந்த 14 நாட்களுக்கு இருக்கக்கூடாது. சவுதி அரேபியாவுக்குள்ளே வரவங்க கடந்த 14 நாட்களுக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழையிறவங்க கண்டிப்பாக 3 நாட்கள் ஹோம் குவாரண்டைன் பண்ணியிருக்கணும். அதில் வந்த இரண்டாவது நாட்கள்லேருந்து கண்டிப்பாக அவங்க வந்து 937க்கு ஃபோன் பண்ணி தக்கா சென்டரில் PCR test எடுத்திருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர்ந்து 7 நாட்களுக்கு ஹோம் குவாரண்டைன் பண்ணியிருக்கணும். இதுக்கப்புறம் தவக்கல்னா ஆப்பில் வந்து வந்த 8 மணி நேரத்தில் அவங்க கண்டிப்பாக தவக்கல்னா ஆப் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதை மீறும் பட்சத்தில் உரிய அதிகாரிகளுக்கு சொல்லி அவங்க மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அடுத்ததாக குவாரண்டைன் பீரியட் முழுவதும் அவங்க வந்து கண்டிப்பாக ஹோம் குவாரண்டைனில் தான் இருக்கணும். அன்லஸ் ஏதாவது மெடிக்கல் பிரச்சனை வரும்போது அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் 937க்கு தொடர்பு கொண்டு அவங்க அந்த சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து உடனே ஹாஸ்பிட்டலில் நாடி அவங்க உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். இதே மாதிரி சுகாதாரத்துறை என்னென்ன நடவடிக்கைகள்லாம் சொல்லியிருக்கோ அதன் அனைத்தையும் ஃபாலோ பண்ணணும். இன்க்ளூடிங் ஃபேஸ் மாஸ்க் அணிகிறது, சமூக இடைவெளி, சோஷியல் டிஸ்டன்சிங் ஃபாலோ பண்ணுறது. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி சுகாதாரத்துறை என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் சொல்லுதோ, சப்போஸ் ஏதாவது மெடிக்கல் செக்கப், லேபர் செக்கப், அந்த லெபரேட்டரியில் வந்து ஏதாவது டெஸ்டிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க அதுக்கு ஒத்துழைக்கணும். அதுவும் இல்லாமல் அவங்க எப்போ கூப்பிட்டாலும், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் சுகாதாரத்துறை எப்போ கூப்பிட்டாலும் அவங்க வந்து அதற்கு இணங்கணும். இது மீறும் பட்சத்தில் அவங்க கொடுத்த தகவல்கள் இல்லாட்டி அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸில் ஏதாவது தவறு இருக்கும் பட்சத்தில், அதிகாரிகளால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை மீறும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து 500,000, அதாவது 500,000 சவுதி ரியால்கள் வரை அவங்களுக்கு வந்து அபராதம் அல்லது 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும், இரண்டும் சேர்த்து அவங்களுக்கு அபராதமாக விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சவுதி அரேபியாவுக்குள்ளே வரவங்க, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்குள் வருபவர்கள் இந்த நடவடிக்கைகள்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.